திருப்பத்தூர் பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் தலைமையில் அக்கட்சி நிர்வாகிகள் ஆலயங்களில் வழிபாடு நடத்தி காலை மதிய உணவு இனிப்புகள் வழங்கி விஜயின் பிறந்தநாளை கொண்டாடினர். திருப்பத்தூர் நகரில் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ராஜாராம் தலைமையில் திருத்தளிநாதர் ஆலயத்தில் வழிபாடு நடத்திவிட்டு உடல் ஊனமுற்றோர் பள்ளியில் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கினார். தொடர்ந்து பேருந்து நிலையம் அருகே இனிப்புகள் வழங்கி விஜயின் பிறந்தநாளை கொண்டாடினர். தொடர்ந்து காட்டாம்பூர் ஊராட்சி ஒன்றியத்தின் சார்பாக கல்வெட்டுமேடு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக திருப்பத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சேக் அப்துல்லா தலைமையில் நிர்வாகிகள், பெண்கள் அங்குள்ள செல்வ விநாயகர் ஆலயத்தில் வழிபாடு நடத்திவிட்டு பொதுமக்களுக்கு பொங்கல் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பொருளாளர் சையது ஜாஃபர், தொண்டரணி நிர்வாகிகள் சரவணன், கார்த்திக் மனோ, வீரபாண்டியன், நகர தொண்டரணி திலீப்குமார், வெங்கட் ஏற்பாட்டில் கழக நிர்வாகிகள் அப்துல்லா மாலிக், பாசில், ரமேஷ், அமிர்தலிங்கம், மணிவாசகம், செல்வா, சரவணன், திருப்பத்தூர் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் கலைதாசன், பிரியா, கனிமொழி, சுந்தரவள்ளி, இளையராஜா, தெற்கு மேற்கு வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர்கள், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர்கள், நகர இளைஞரணி அமைப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எல்லாரும் கண்டு நம்ம பிரச்சனை இல்லை. அப்படியே இங்கே பார்த்துக்கோங்க. எல்லாருமே சேர்த்து விடுங்க. ஒரு நாள் அப்படியே கொடுத்துருங்க எல்லாருக்கும்.
ஓகே.
இந்த இங்கே கொடுத்துருங்க, யோ பண்ணி இங்கே கொடுத்துருங்க.
இங்கேயும் கொடுங்க.
ஆள் ரொம்ப.